ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கண்டி வர்த்தக சங்கத்தின் பிரதிநிதிகளை நேற்று சந்தித்து கலந்துரையாடினார்.
අපි අලුත් යුගයකට ඇතුල් වෙනවා.
நாம் புதிய யுகத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும். முதலாவது, அரசாங்கம் கடனை பெறுவதனை நிறுத்த வேண்டும்.
වැට් වැඩි කිරීම නිසා, බදු වැඩි කිරීම නිසා විස්ස විසිතුන අමාරු වර්ෂයක් ඒත් දැන් ආර්ථිකය ටිකෙන් ටික සම්පූර්ණයෙන්ම කරන්නේ I M F සංවිධානය එක්ක මාස හයෙන් සැරයක් ළඟදී සාකච්ඡාව අවසන් කරා.
வட் வரி அதிகரிப்பினால், ஏனைய வரி அதிகரிப்புகளினால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடினமான ஒரு ஆண்டாக இருந்தது. இப்போது பொருளாதாரம் படிப்படியாக சிறந்த மட்டத்திற்கு வருகின்றது. முழுமையாக இல்லை. நாம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை கலந்துரையாடுகின்றோம். அண்மையிலும் கலந்துரையாடினோம். இன்னமும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்ற நிலை அங்கு தென்பட்டது.
එතන පෙනුනේ තවත් තව තව දියුණු වෙන්න ඕන.
வரி தொடர்பான பிரச்சனையை நான் வேறொரு திருத்தத்தினூடாகவே சர்வதேச நாணயத்துடன் கலந்துரையாடி அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம்.
බදු කියන ප්‍රශ්නේ මම වෙනස් සංශෝධනය කිරීම I M F එක්ක සාකච්ඡා කරලා තමයි
நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளோம்.
ඒත් මේ සහන දෙන්න ඕනේ කියන මූලිකය අරගෙන අපි ආපහු කතා I M F සංවිධානය බැංකු ගැන ගේනවා අලුත් නීතියක් ඉන්සොල්වන්සි
அது தொடர்பில் மீண்டும் கலந்துரையாட உள்ளோம். நாம் வங்கி தொடர்பில் புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வரவுள்ளோம். இன்சால்வென்சி டோல். அந்த சட்டத்தினூடாக மறுசீரமைக்க முடியுமானவர்களுக்கு மறுசீரமைக்க முடியும்.
ජීවගත කරන අයට කරන්න.
இன்னும் ஒரு விடயம் உள்ளது.
තව එකක් තියෙනවා.
வங்கிகளில் தள்ளுபடி செய்கின்ற கடன்களை நாம் நீக்க வேண்டும்.
බැංකුවල තියෙන බොඩි ණය දැන් ඉවත් කරන්න.
மூலதனத்தை அதிகரிக்க வேண்டும். பி கேபிட்டலைசேஷன் திட்டத்தை இந்த வருட இறுதி அல்லது அடுத்த வருடம் நிறைவு செய்ய வேண்டும்.
ප්‍රාග්ධනය ලබා ගන්න. රීකැපිටලයිසේෂන්. ඒක මේ අවුරුද්ද එන අවුරුද්දේ අවසන් කරන්න ඉන්නවා.
எமது உற்பத்திகள் அதிகரிக்கும்.
අපේ නිෂ්පාදනය වැඩි වෙනවා.
எதிர்வரும் தேர்தலினால் இரண்டு மாதங்களுக்கு குறைவடையும் என நினைக்கின்றேன்.
හිතන්නේ මේ මාස දෙකක ඡන්දයෙන් වඩා ටිකක් අඩු වෙයි ආපහු පාර්ලිමේන්තුව.
அதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தலினாலும் குறைவடையலாம். நாடாக நாம் பொருளாதாரத்தில் அபிவிருத்தி அடைய வேண்டும்.
සමස්තයක් හැටියට ආර්ථිකය දියුණු වෙනවා.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் எந்த காலப்பகுதியில் பாராளுமன்ற தேர்தலை வைக்க வேண்டும் என நாங்கள் தீர்மானிக்க வேண்டும்.
ජනාධිපතිවරණයෙන් පස්සේ තීන්දුව කාලෙක පාර්ලිමේන්තු ඡන්දය අයවැය දැන් අයවැය පියවර ඔක්කොම එකතු වෙලා කොහොමද මේක වෙනස් කරන්නේ මම යෝජනා කරලා තියෙන එක පක්ෂත් ලෑස්ති පළාත් ආර්ථික සංවර්ධන මණ්ඩල
பாராளுமன்ற தேர்தலை உடனடியாக நடத்துவதென்றால் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட வேண்டும். வரவு செலவு திட்டத்தை தயாரித்து இந்த செயற்பாட்டினை முன்னெடுத்து செல்ல முடியும். அனைவரும் இணைந்து இதனை எவ்வாறு மாற்ற முடியும் என சிந்திக்க வேண்டும். நான் யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளேன். அதற்கு ஏனைய கட்சிகளும் தயாராகியுள்ளனர். மாகாண பொருளாதார சபையை நிறுவ உள்ளோம்.
පළාත්
ஒவ்வொரு மாகாணங்களிலும் அதனை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
නිසා සං
அதனால் முழுமையான திட்டங்கள் உள்ளன. எதிர்வரும் வருடங்களிலிருந்து இதனை முன்னெடுக்க முடியும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பின்னடைவான நிலைக்கு செல்லக்கூடாது.
කෙසේ හෝ අපි ආපහු කෙසේ හෝ අපි ආපහු පස්සට යන්න හොඳ නෑ.
நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும்.
අපි ඉදිරියට යන්න ඕනේ.